அடுத்ததாக இதே இந்த மரண சம்பவத்தை ஒட்டி சஹதியுடைய மரணம் கொலையா தற்கொலையா என்பதை ஒட்டி பல சந்தேகங்கள் கிளப்புகிறார்கள். என்ன கிளப்புறாங்க? இது தற்கொலை என்று அரசாங்கம் சொல்லிருச்சு, இதை ஒரு மரணம் அல்ல, ஒரு கொலை அல்ல, இது ஒரு கொலை அல்ல என்று அரசாங்கம் சொல்லிவிட்டது. ஆனா நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஊகித்து விட்டு, ஊகித்து கொண்டு, சர்ச்சை செய்து கொண்டு, துருவி துருவி ஆராய்ந்து கொண்டு பிறருடைய மானங்களை வாங்கக்கூடிய விதத்தில், மதரசா நிர்வாகத்துடைய மானத்தை வாங்கக்கூடிய விதத்தில், அவர்களுடைய மாமிசத்தை சாப்பிடக்கூடிய விதத்தில் இதை மீண்டும் மீண்டும் பேசுவது சரிதானா என்று சமூகத்தில் சிலர் விமர்சனம் செய்கிறார்கள். இது சம்பந்தமான மார்க்க நிலைப்பாடு என்ன என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அதாவது அன்பிற்குரிய சகோதரர்களே, பொதுவாக நீங்க ஒரு விஷயத்தை விளங்கணும். தவறுகள் ரெண்டு விதமா நடக்கும். ஒன்று, ஒரு தவறு, சிலர் தவறுகளை தன்னளவில் செய்து கொள்வார்கள், சிலர் தவறுகளை பகிரங்கமாக செய்வார்கள். பகிரங்கமாக செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்தளவில் இன்னொருவருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விதத்தில் அது அமையுமானால் அதை கண்டிப்பாக பகிரங்கமாகத்தான் கண்டிக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய விதியாக இருக்கிறது. ஒருவர் தனிப்பட்ட முறையில் தவறு செய்வாரே ஆனால் அந்த தவறை தனிப்பட்ட முறையில் அவரை அணுகி அவரை திருத்த வேண்டும். ஒருத்தர் சிகரெட் குடிக்கிறாரு, மதுரை பள்ளிவாசலோட தொடர்புல இருக்கிறாரு, ஆனா சிகரெட்டை குடிக்கிறாரு. இவர் சிகரெட் குடிக்கிறது பள்ளி நிர்வாகத்துக்கு விளங்குது, அவன் மிம்பர்ல ஏறி என்ன செய்ய முடியாது, அதை பகிரங்கமாக கண்டிக்க முடியாது. ஏன்னா அவருடைய தனிப்பட்ட ஒரு விவகாரம். அவரை அணுகி அவருக்கு சொல்லி, இந்த மாதிரி சிகரெட் குடிக்காதீங்க, இந்த மாதிரி ரேஸ் போடாதீங்க, இந்த மாதிரி வட்டியோட தொடர்பா இருக்காதீங்க, உங்களை பத்தி இப்படி தவறான ஒரு செய்தி வருது, நீங்க பகிரங்கமா சினிமா தியேட்டர்ல போய் சினிமா பார்க்கறதா ஒரு குற்றச்சாட்டு வருது, இந்த மாதிரி செய்யாதீங்க என்று சொல்லி திருத்தலாம். அது தனிப்பட்ட முறையில திருத்துறது. ஆனா சில தவறுகளை பொறுத்தளவுல பகிரங்கமாகவும் நடக்கிறது, அதன் மூலம் பிறருக்கு பாதிப்பு நடக்கிறது என்று சொன்னால் அதை பகிரங்கமாகத்தான் கண்டிக்க வேண்டும். உதாரணமாக சொல்வதாக இருந்தா, ஒருவர் பொது சொத்திலே கையை அடிக்கிறார், பொது சொத்தை சூறையாடுகிறார், பள்ளிவாசல் சொத்து கோடிக்கணக்கில் சேர்த்து அக்கௌண்ட்ல வச்சிருந்தா அந்த பள்ளி நிர்வாகிகள் ஒரு சிலர் பேர் சேர்ந்து அவங்க என்ன செய்யறாங்க, அதை பங்கு போட்டுக் கொள்றாங்க. இந்த மாதிரி வரும்போது அவர்கள் செய்வதை ஒருவர் ஆதாரப்பூர்வமாக கண்டறிகிறார், அதற்கான சாட்சியங்களும் ஆதாரங்களும் அவர்களிடம் இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களை தனிப்பட்ட முறையில் அணுகி இதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்வது என்பது மார்க்கத்தில் அப்படி வழிகாட்டல. அவருடைய மானம் போகுமே, மரியாதை போகுமே, அவர் சமூகத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறாரே என்று பார்த்து அவருக்கு தனிப்பட்ட முறையில போயிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் இல்லை. காரணம், இது பொது சொத்து. பொது சொத்துல ஒருத்தர் கையடிப்பார் என்று சொன்னா அது பகிரங்கமாகத்தான் கண்டிக்கப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல உத்துபியான்னு சொல்லக்கூடிய நபித்தோழரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை வசூலிப்பதற்காக அனுப்பி வைப்பார்கள். அவர் என்ன செய்தார்? ஜக்காத்தை வசூலித்து விட்டு வந்து இது ஜக்காத்துக்குரியது, இது எனக்குரியது, அன்பளிப்பாக கிடைத்தது என்று ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக மிம்பருக்கு ஏறுறாங்க. மிம்பருக்கு ஏறி, நாம் சிலரை ஜக்காத்தை வசூலிப்பதற்காக அனுப்புகிறோம், அவர் ஜக்காத்தை வசூலித்து விட்டு வந்து இது ஜக்காத்துக்குரியது, இது எனக்கு அன்பளிப்பாக கிடைத்தது என்று பிரித்து காட்டுகிறார். அவர் தன்னுடைய தாய் வீட்டிலோ தந்தை வீட்டிலோ இருந்திருந்தால் இந்த அன்பளிப்பு அவருக்கு கிடைத்திருக்குமா என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரிலே கண்டித்ததாக சஹீஹ் புகாரிலே ஒரு ஆதாரபூர்வமான செய்தியை நாங்க பார்க்கிறோம். அப்ப என்ன விளங்குது? பொது சொத்து என்று வரும்போது ஜக்காத்தை வசூலிக்க அனுப்பினா அந்த நபித்தோழர் ஜக்காத்தை வசூலிச்சு தனக்கு அன்பளிப்பாக சில பேர் தன்னை கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒரு நிதியை கொடுத்திருந்தா அதை எப்படி அவர் விளங்கி இருக்கணும்? ஒழுங்கா ஜக்காத் கணக்கு காட்டாம என்னைய கன்வின்ஸ் பண்றதுக்காக எனக்கு கிஃப்ட் தர்றான், இதை நான் எடுத்திருக்க கூடாது. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஆமிலாக செயல்படக்கூடிய நான் அரசாங்கத்துக்கு விசுவாசமா இருக்கணுமே தவிர அந்த பொதுமக்களுக்கு விசுவாசம் காட்ட போய் அரசாங்கத்துக்கு வர வேண்டிய அந்த வரியை சரியாக நான் அறவிடாமல் நான் தடுத்து வைத்திருக்க கூடாது என்று அவர் விளங்கிய அந்த அன்பளிப்புகளை புறக்கணித்திருக்க வேண்டும். பொதுவாக அன்பளிப்புகளை பெற்றுக் கொள்வதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. ஆனால் அந்த இடத்துல பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய அந்த நிதி சரியாக தராமல் இருப்பதற்கு கூட என்ன செய்திருக்கலாம்? அன்பளிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அந்த சொன்ன அவரிடம் அன்பளிப்பு கொடுத்தவர்கள் ஜக்காத்தை கணக்கு தப்பு கணக்கு காட்டி கொடுக்கறதுக்காக அவங்க அன்பளிப்பு கொடுத்ததாக ஹதீஸ்ல வரல. ஆனால் அப்படி ஒரு தோற்றம் ஏற்படலாம், நிலை ஏற்படலாம் என்பதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் உம்மா வாப்பா வீட்டுல இருந்தா இந்த அன்பளிப்பு கிடைச்சிருக்குமா அப்படியே கேக்குறாங்க. அப்ப இது பப்ளிக்கா தானே கேட்டாங்க. காரணம் பொது சொத்து. அப்ப பொது சொத்து என்று வரக்கூடிய விஷயத்துல பகிரங்கமாகத்தான் என்ன செய்வார்கள், அதை கேட்க வேண்டும். கேட்பது பகிரங்கமாகத்தான் கேட்கவும் வேண்டும். ஆனா தனிப்பட்ட விவகாரம் என்று வரும்போது ஒருவரை வந்து தனிப்பட்ட முறையில தான் என்ன செய்யணும், அணுகி பேசணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் 49வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இஜ்தனிபு கஸீரம் மினல் வன்னி, யூகத்தில் அதிகமானதை விட்டு விடுங்கள். இன்ன பஅதல் வன்னி இஸ்முன், யூகங்களில் அதிகமானது பாவமாக இருக்கிறது. வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா தஅதப் பஅலுக்கும் பஅலன், உங்களை ஒருவரை ஒருவர் புறம் பேசிக் கொள்ளாதீர்கள். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களை யாராவது ஒருத்தர் உங்களுடைய சகோதரனை மௌத்தான நிலையில் சாப்பிட நினைப்பீர்களா? ஃபகரிஹ்துமுஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் தௌபாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், நிகரற்ற அன்புடையவன் என்று இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான் 49:12. அப்ப துருவி துருவி ஆராயக்கூடாது, புறம் பேசக்கூடாது. ஒரு சகோதரனுடைய புறம் பேசுவது என்பது மரணித்தொருவனுடைய மாமிசத்தை பச்சையாக சாப்பிடுவதற்கு சமமான ஒரு காரியம்.
ஒரு காகம் ஒரு எலியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் அதை பார்த்து நாங்கள் ரசிக்க மாட்டோம், அதை நாங்கள் வெறுப்போம். இதே மனுஷ இறத்தை சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். அது செத்த ஒருத்தருடைய உடம்புல தன்னுடைய சகோதரனுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய ஜனாசாவை நாங்கள் கடிச்சு சப்பி சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். இதை எப்படி வெறுப்போமோ அப்படி ஒருவருடைய புறம் பேசுவதை நாங்கள் வெறுக்க வேண்டும். இது தனிப்பட்ட விவகாரங்கள். ரசூலும் தடுக்கிறாங்க. எப்படி தடுக்கிறாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 5143வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஈயாக்கும் வல்லன்ன, யூகிப்பதை உங்களுக்கு எச்சரிக்கின்றேன். ஃபைன் வல்லன்ன அக்தபுல் ஹதீசி, அதிகமாக யூகிப்பது பெரும் பொய்யாக இருக்கிறது. பேச்சுக்கள் நிறைய பொய்யான பேச்சாக மாறிவிடும். வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா தஹஸ்ஸசு, நீங்கள் ஒருவரை ஒருவர் ஒட்டு கேட்காதீர்கள். வலா தபாகலு, ஒருவரை ஒருவர் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வகூனு இஹ்வானன், நீங்கள் அனைவரும் சகோதரர்களாக இருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். இது நாங்க யாருடைய குறையும் தேடக்கூடாது என்று தனிப்பட்ட முறையில தேடக்கூடாது. ஆனா இந்த ஜனாசா சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிப்பட்ட ஒன்றா? இது வந்து ஒரு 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 மரணம் கொலையா தற்கொலையா என்று வந்தா அதை தேடக்கூடாது என்று சொல்றீங்களே, அதை பத்தி பேசக்கூடாது, அது புறம் பேசுவதாக அமையும். ஒரு சகோதரனுடைய மாமிசத்தை அவன் இறந்த பிறகு பச்சையாக சாப்பிடுவதாக அமையும் என்று சொல்கிறீர்களே. ஒரு இஸ்லாமிய நாட்டுல ஒரு போலீஸ் இருக்குதுன்னு வைங்க, இஸ்லாமிய நாடு முஸ்லிம் நாட்டுல போலீஸ் இருக்குது, ஒரு மேர்டர் நடக்குது, அது மேர்டரா இல்லையா? அந்த மரணம் உண்மையிலே ஒரு கொலையா அல்லது இயற்கையான மரணமா என்று விசாரணை செய்ய சொல்லி போலீஸ்ல கேட்டா அந்த போலீஸ் சம்பந்த அந்த மரணத்தோடு சம்பந்தப்பட்டவர்களை விசாரிப்பார்கள், அவர்களை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அவங்க சரியா செஞ்சாங்களா பிழையா செஞ்சாங்களா ஆய்வு செய்வாங்க, பகுப்பாய்வு செய்வாங்க, புலன் விசாரணை நடத்துவாங்க. அப்படி விசாரணை நடத்துவது மார்க்கத்துல கூடாதா, ஹராமா? அப்ப ஒரு சகோதரன் இவர் தான் இதை செய்திருப்பார் என்று ஒருவரை யூகிப்பார்கள். கிடைக்கின்ற ஆதாரங்களை வைத்து அநேகமாக இந்த விஷயம் மரணம் அல்ல, இது கொலைதான், அதற்கு காரணம் இந்தந்த எவிடன்ஸ்கள் இருக்குது, இதை வச்சு இந்த நபரை தான் நாங்க சந்தேகப்படுறோம் என்று சொல்லி ஒருவரை சந்தேகப்படுவாங்க. எனவே இந்த குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் காட்டி இப்படி சந்தேகப்படுவது கூடாது, பாவம் என்று சொல்லி இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட்டை முஸ்லிம் நாடுகள்ல இல்லாமல் ஆக்கலாமா? சந்தேகப்படுறது என்பது தனிப்பட்ட விஷயங்கள், ஒவ்வொருத்தருடைய சிவில் நடவடிக்கைகள். இது இன்னொருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்ட விஷயம். இன்னொருத்தர் உயிரை பறிச்சிருக்கிறாங்க, இன்னொருத்தர் உயிரை பறிச்சாங்களா இல்லையான்றதுதான் சந்தேகம். அப்ப இன்னொருவருக்கு பாதிப்பு ஏற்படும் விஷயம் என்று வரும்போது அந்த விஷயத்துல இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது? அதற்காக வேண்டி ஒருவரை சந்தேகப்பட்டால் அது குற்றம் இல்லை, பொய்யாகத்தான் சந்தேகப்படக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. சாட்சியத்தின் அடிப்படையில் சந்தேகப்படலாம் தானே. ஒருத்தர் நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிரூபிக்கப்படும் வரைக்கும் ஒரு சந்தேக நபர் தான்.
அவர் சந்தேக நபராகத்தான் பார்ப்பார்கள். அப்ப இஸ்லாமிய நாட்டுல நீதிமன்றம் வைக்க முடியாம போமே, ஏன் சந்தேக நபரா யாரையும் பார்க்க கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது, எனவே நீதிமன்றமே வைக்காத நீங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இஸ்லாமிய நாடுகள்ல போலீஸ் இயங்கும், போலீஸ் துறை இயங்கும், காவல்துறை இயங்கும், இஸ்லாமிய நாடுகள்ல நீதிமன்றங்கள் இயங்கும், எல்லாமே சந்தேக பார்வையுடன் அதே போன்று சாட்சியங்கள் ஆதாரங்களை ஆராயக்கூடிய ஒரு கண்ணோட்டத்துல தான் பார்ப்பார்கள். அதை இந்த குர்ஆன் வசனம், இந்த ஹதீஸ் தடுக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வழக்கு கொண்டு வருவாங்க. ஒரு வழக்கு கொண்டு வரும்போது ஒருவரை பற்றி குறை சொல்லிதான் வழக்கை கொண்டு வருவாங்க. அப்ப புறம் பேசக்கூடாது என்றால் ரசூல் கிட்ட வழக்கை கொண்டு போக முடியாம போகுமே. அப்ப வழக்கு வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த தரப்பை அழைப்பார்கள், உங்களை பத்தி குற்றச்சாட்டு வந்திருக்குது வாங்க. இப்ப அடுத்த தரப்பு இல்லாத நேரத்துல ஒருவர் வழக்கு தாக்கல் செய்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதரே, இவர் என்னுடைய காணியை அபகரித்து விட்டார், காணியை அபகரித்து விட்டார் என்று குற்றச்சாட்டு வைப்பது என்பதன் அர்த்தம் என்ன? ஒரு சகோதரன் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி ஒரு குறை சொல்லியிருக்கிறார்கள், புறம் பேசி இருக்கிறார்கள், மாமிசம் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்று அர்த்தமா? அல்லது என்னுடைய புகார் இது, அவரை சம்பந்தப்பட்டவரை வர வச்சு பேச சொல்றோம் என்பது அர்த்தமா? இந்த கண்ணோட்டத்துல சமூக ஊடகங்கள்ல கூட இதுல சந்தேகம் இருக்குது. யாருமே ஜமாலியா அரபிக் கல்லூரி நிர்வாகத்தை அவங்க கொலை செஞ்சாங்கன்னு சொல்லல, அவங்க உஸ்தாதுமார்கள் கொலையாளிகள் என்று சொல்லவும் இல்லை. அவர்கள் அப்படி இந்த விஷயத்துல சம்பந்தப்படாமல் இருந்தால் அல்லாஹ் அவர்களை கண்டிப்பாக காப்பாற்றுவான். யாரும் அநியாயமாக அபாண்டமாக பழிகளை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல அந்த ஆதாரங்கள் சாட்சியங்கள் அவர்களுக்கு எதிராக இருந்தால் சந்தேக நபர்களாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டுமா இல்லையா? அப்ப அதற்கான ஒரு வாத பிரதிவாதமாக சமூக ஊடகங்கள்ல சில சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் வைத்து சந்தேகத்தை கிளப்புவார்கள் என்று சொன்னா அது ஒரு முஸ்லிம் சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதாக வராது. அப்படி நினைக்க கூடாது. அது மார்க்க ஆதாரங்களை சரியாக புரிந்து கொள்ளாத நிலையில் சிலர் சொல்லக்கூடிய ஒரு காரணமாக இருப்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயத்துல ஒரு தவறு நடந்தால் அந்த தவறை பகிரங்கப்படுத்துவது என்பது தனிப்பட்ட ஒருவருடைய தவறாக இருந்தால் அது சம்பந்தப்பட்ட நபருக்கு சொல்லணும். இதுவே பகிரங்கமாக ஒரு சமூகத்துக்கு பாதிக்கக்கூடிய விதத்தில் நடக்கக்கூடிய ஒரு தவறாக இருந்தால் அதை பகிரங்கப்படுத்துவது இஸ்லாம் தடுக்கவில்லை. அத்தகைய ஒரு சந்தேகமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஒருவரை சந்தேக நபராகவோ அல்லது அவர் தவறு செய்திருப்பார் என்று பேசுவதோ அல்லது அது சம்பந்தமான விசாரணை கோருவதோ ஒரு சகோதரனுடைய புறம் பேசுவதாக ஆகாது என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் தீர்ப்பாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.